இருப்பவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது உங்களுக்கு தெரியும், 525 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அதில் குறிப்பாக இந்த இளைஞருடைய எதிர்காலத்திற்காக நாங்கள் கல்வி கடனை ரத்து செய்வோம் என்றும் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்றும் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு எதையும் செய்யவில்லை. இன்றைக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே நாங்கள் வந்தால் 100 நாளை 150 நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள். ஆனால் உள்ளதும் போச்சுடா லொல்லக்கண்ணா என்று கிராமத்திலே சொல்வதைப் போல இன்றைக்கு 50 நாட்கள், 40 நாட்கள், 30 நாட்கள், 20 நாட்கள் என்று வேலையும் போச்சு, வேலை பார்த்த சம்பளமும் போச்சு என்கிற நிலைமைதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம். ஆனால் 100 நாள் வேலைக்கு சம்பளம் கேட்டால் கைவிரிக்கிற இந்த அரசு, மத்திய அரசை கைகாட்டுகிற இந்த அரசு, டாஸ்மாக் ஊழலின் மூலமாக ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வசூல் செய்து ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டிலிலே 15 கோடி ரூபாய் வசூல் செய்து இன்றைக்கு ஆண்டுக்கு 5400 கோடி ரூபாய் அரசு கஜானாவுக்கு சேர வேண்டிய அந்த வருவாயை இன்றைக்கு தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போகிற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆளுகிற அதிகாரத்தில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுக்கு, வீடுகளுக்கு, வீட்டு கஜானாவுக்கு, நாட்டு மக்களின் கஜானாவுக்கு செல்ல வேண்டிய பணம் 5400 கோடி ரூபாய் இன்றைக்கு வீட்டு கஜானாவுக்கு செல்லுகிறது. இதை உதயகுமார் சொல்லவில்லை. இந்த அமைச்சரவையிலே நிதி அமைச்சராக 4 தலைமுறைக்கு சொந்தக்காரர், மதுரையினுடைய மண்ணின் மைந்தர், நிதித்துறை உடைய அமைச்சராக இருக்கிற போது PTR Palanivel Rajan சொன்னார், இந்த ஊழல் நடைபெறுகிறது, இங்கே அரசுக்கு வரவேண்டிய வருவாய் வரவில்லை, 30,000 கோடியை இந்த முதலமைச்சருடைய மகனாக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மருமகனாக இருக்கிற சபரீசனும் 30,000 கோடியை எங்கே வைப்பது என்று தெரியாமல் தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த உதயகுமார் இங்கே சொல்லவில்லை. இங்கே காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். இதற்கு நீங்கள் வழக்கு போட வேண்டும் என்று சொன்னால் முதல் குற்றவாளியாக என்னை போட முடியாது. என்னை வேண்டுமானால் இரண்டாவதாக FIR சேர்த்துக் கொள்ளுங்கள். வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வன் இருக்கிறார். ஆனால் முதல் குற்றவாளியாக நீங்கள் இது தப்பு என்று சொன்னால், இது தவறு என்று சொன்னால், இது பொய் என்று சொல்லி நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், FIR பதிய வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு திராணி இருந்தால் முதல் குற்றவாளியாக FIR PTR Palanivel Rajan தான் இந்த உண்மையை உலகத்திற்கு போட்டு உடைத்தார். அதனால என்ன ஆனது? அதற்கு தீர்வு கிடைத்ததா? 30,000 கோடி ரூபாயை இன்றைக்கு எங்கே வைப்பது என்று தெரியவில்லை என்று சொன்னார்களே, அதற்கு இதுவரை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாரா? என்று சொன்ன அமைச்சரை இலாக்காவை மாற்றினார்.
அவர் அதிகாரத்தை குறைத்தார். அவர் அதிகாரத்திலே அவர் பல்லை பிடுங்கினார். ஆனால் அவரை தூக்கியும் எறியவில்லை, அவரை தூக்கி வைத்து கொண்டாடவில்லை. உண்மையை சொல்லிவிட்டாய் என் அமைச்சரே என்று அவரை தூக்கி கொண்டாடவில்லை. உண்மையை சொல்லிவிட்டாய் என்று அவரை தூக்கி எறியவும் இல்லை. இரண்டாம் கட்டத்தனமாக அவரை உள்ளே வைத்துக் கொள்ளுகிறார். இன்றைக்கு அதிகாரம் போயிடுச்சு, அப்படி ஒரு அமைச்சர் இருக்கிறாரா என்றே தெரியவில்லை. ஏன் தெரியுமா? 30,000 கோடி இன்றைக்கு அவர்கள் வைப்பது எங்கே என்று தெரியவில்லை. ஆனால் இங்கே 100 நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்திலே பெற்றுத் தருவதற்கு இவர்களுக்கு யோகியதை இல்லை. கேட்டால் கைவிரிக்கிறார்கள். சட்டமன்றத்திலே கேள்வி எழுப்புகிறோம். 234 தொகுதிகளிலே எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்கிற அந்தஸ்து இந்த திருமங்கலம் தொகுதிக்கு இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இட்ட பிச்சை. உங்கள் ஆதரவில் நாங்கள் அங்கே மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்து கேட்கிறோம். அவர் சொல்கிறார், டெல்லியிலே கொடுத்தால் தானே நாங்கள் கொடுக்க முடியும் என்று. உடனே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் டெல்லி சென்றார். மாண்புமிகு உள்துறை அமைச்சரை சந்தித்தார். அங்கே தலைநகரிலே செய்தியாளர்களை சந்தித்தார். நான் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே நிலுவையில் இருக்கிற பணத்தை கேட்டிருக்கிறேன். அவர்கள் கணக்கு வழக்கு சரியாக இல்லை என்று சொல்கிறார்கள். அது உண்மை கணக்கோ பொய் கணக்கோ, இது எங்கள் மக்களுடைய வாழ்வாதார கணக்கு. ஆகவே அதை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறேன். மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு கோரிக்கை வைத்திருக்கிறேன். கல்வி நிதி நிலுவையில் இருக்கிறது, அதை கோரிக்கை வைத்திருக்கிறேன். வெள்ள நிவாரணத்திற்கு கோரிக்கை வைத்திருக்கிறேன். வளர்ச்சி திட்டத்திற்கு கோரிக்கை வைத்திருக்கிறேன். சமூக நீதிக்கு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு கோரிக்கை வைத்திருக்கிறேன். அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்று நான் நம்புகிறேன் என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைநகர் டெல்லியிலே பத்திரிகையாளர்களை சந்தித்ததை இங்கே இருக்கிற இளைய சமுதாயம் நன்றாக அறிவார். அவர் தலைநகர் சென்னை திரும்பியதற்கு பிறகு ஒரு வார காலத்திலே இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பயணத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. வெள்ள நிவாரணத்திற்கு பேரிடர் மேலாண்மைக்கு நிதி ஒதுக்கப்பட்டது. அதோடு இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்காக மக்களுக்கான பணத்தை மக்கள் கஜானாவிலே டெல்லியிலிருந்து தமிழக கஜானாவுக்கு மக்களுக்காக 2999 கோடி 100 நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்தை பெற்று தந்தவர் நம்முடைய மக்கள் முதல்வர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை மறுக்க முடியுமா? இன்றைக்கு மாண்பு